ஏப்ரல் 14, அதாவது சித்திரை 1, நாளைக்கு பிறக்க போகக்கூடிய தமிழ் வருட பிறப்பன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறது தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக வந்து பின்பற்றி வருகிற ஒரு வழிபாடு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கனிகள் வச்சு வழிபடுவாங்க. அது கூடயே எலுமிச்சங்கனி, கொஞ்சம் வாசமுள்ள மலர்கள் வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வச்சு கொஞ்சம் சில்லற காசு, தங்கமோ வெள்ளியோ நகை இருந்ததுன்னா அதை வச்சுக்கோங்க. மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, கொஞ்சம் மலர்கள், அது கூடயே அரிசி, பருப்பு, சர்க்கரை, உப்பு, அது கூட இந்த கொன்றை பூ வந்து ரொம்பவும் விசேஷமானது. இந்த சித்திரை கனி காணுதலில் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வேப்பம் பூவும் நான் வந்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை 1ஆம் தேதி அன்னைக்கு நம்ம அதிகாலையில் நேரமே எழுந்து இதனுடைய முகத்தில் வந்து முழிக்கிறது ரொம்பவே விசேஷமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம குடும்பம் வந்து வருஷம் ஃபுல்லாக மனநிறைவோட சந்தோஷமாக இருக்கணும்னு குலதெய்வத்தையும் வேண்டி கடவுளை வேண்டி வழிபடக்கூடிய ஒரு பிரார்த்தனை தான் இது. ஸோ சித்திரை 1 அன்னைக்கு இது வந்து பண்ணுவாங்க. இது எங்கள் வீட்டு சித்திரைக்கனி. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வருஷம் நாங்கள் சித்திரைக்கனி வந்து பார்க்க போகிறோம்.